இன்றைக்கி நம்ம சிக்கன் மிளகு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கன் மிளகு குழம்பு செய்கிறதுக்காக நான் இன்றைக்கி 1 கிலோ அளவுக்கு சிக்கனை எடுத்திருக்கேன். சிக்கனில் நல்லா மஞ்சள் பொடியை போட்டு நம்ம முதல்ல நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சிக்கனை நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம சிக்கன் மிளகு குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருளை பார்க்கலாம். மிளகு, பெருங்காயத்தூள், வெள்ளைப்பூண்டு ஒரு 15 பல். நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு குக்கரை வச்சுக்கலாம். குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம நல்லெண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிட்டால் குழம்பு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. சூடானதுக்கப்புறம் நம்ம கழுவி எடுத்து வச்சுருந்த சிக்கனை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எண்ணெயும் சிக்கனும் நல்லா வேகட்டும். நம்ம இப்போ எல்லா சிக்கனையும் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிக்கன் மிளகு குழம்பு செய்கிறதுக்காக நம்ம வீட்டிலேயே அரைச்ச சௌராஷ்டிரா குழம்பு பொடியை நான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் 100 கிராம் அளவுக்கு குழம்பு பொடியை எடுத்திருக்கேன். குழம்புக்கு தேவையான புளிக்கரைசலை நான் ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருந்த வெள்ளை பூண்டை தோல் எல்லாத்தையும் எடுத்துட்டு அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பெருங்காயத்தூள், மிளகு மூணையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா நைஸாக கட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பேஸ்ட் பதத்தில் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயும் சிக்கனும் நல்லா வெந்திருக்கு.
இப்போ நம்ம மிளகு பேஸ்ட்டை அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த குழம்பு பொடியோட புளிக்கரைசலை சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிக்கனும் மிளகு பேஸ்ட்டும் நல்லா கொதிச்சிட்ருக்குது. இந்த நேரத்தில் நம்ம கலந்து வச்சுருந்த குழம்ப சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து நல்லா கொதி வரட்டும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்குது. இப்போ நம்ம குக்கர் மூடியை போட்டு மூடிக்கலாம். மூடிட்டு ஒரு 3 விசிலை விட்டுக்கலாம். இப்போ குக்கர் 3 விசில் வந்துடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம்.
இப்போ சூப்பரான டேஸ்டான காரசாரமான சிக்கன் மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.